ஏத்துக்கொள்ளவோ பொறுத்து கொள்ளவோ முடியாத ஒண்ணு. இதை யார் யாருக்காக சொன்னாங்கன்றத பத்தியும், இருக்கிறப்ப தரலேன்னு வருத்தப்படுறதா இல்ல இப்போவாவது தந்தாங்களேன்னு நினைச்சு ஆறுதல் அடையிறதான்னு தெரியல அப்படின்னு யார் யாருக்காக சொன்னாங்கன்றத பத்தியும் தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். இசைஞானி இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில ஜனவரி 25ஆம் தேதி நேத்து காலமானாங்க. பவதாரணியோட கணவர் விளம்பர நிர்வாகியா இருக்கார். இவங்களுக்கு குழந்தைகள் இல்ல. 47 வயதான பவதாரணி மறைவுக்கு திரை பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் இரங்கல் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. கமல் சார் தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல மனம் பதறுது, சகோதரர் இளையராஜாவை தேற்ற என்ன செய்யறதுன்னு தெரியல, பவதாரணியோட மறைவு பொறுத்துக்கவோ ஏத்துக்கவோ முடியாத ஒண்ணு, என் சகோதரர் இளையராஜா மனசை இழக்காம இருக்கணும், பவதாரணியின் குடும்பத்துக்கு என் நெஞ்சார்ந்த இரங்கல்கள் அப்படின்னு பதிவு போட்டிருக்கார். பவதாரணியின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். மேலும் பவதாரணியை இழந்து தவிக்கும் குடும்பத்தாருக்கு என் ஆழ்ந்த இரங்கல்கள். கெட்டது நடந்த இடத்துல உடனடியா ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில உடனடியா ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிடுறேங்க. 2024ஆம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு பத்ம விருதுகள் அறிவிச்சிருக்காங்க. இந்த பத்ம விருதுகள் பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன் 3 பிரிவுகளை கொண்டது. கலைத்துறையில சிறந்து விளங்கினதுக்காக நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு பத்ம பூஷன் விருதை அறிவிச்சிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட விஜயகாந்த் ரசிகர்கள் இருக்கிறப்ப தரலேன்னு வருத்தப்படுறதா இல்ல இப்பவாவது தந்தாங்கன்னு ஆறுதல் அடையிறதான்னு தெரியல அப்படின்னு கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. ரசிகர்கள் சொன்ன கருத்து தான் என்னோட கருத்தும். இது பத்தின உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. பவதாரணியின் ஆத்மா சாந்தி அடைய திரும்பவும் ஆண்டவனை வேண்டுகிறேன். பவதாரணியை இழந்து தவிக்கும் குடும்பத்தாருக்கு என் ஆழ்ந்த இரங்கல்கள். ஓம் சாந்தி ஓம்.